நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் உங்கள் தொகுதியின் எம்பிக்கள் எழுப்ப வேண்டிய கேள்விகள் என்ன என்பது குறித்து கன்னியாகுமரி தொகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
கன்னியாகுமரியில் மீனவர்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு ஓகி புயல், இந்த வர்தா புயல் எல்லாம் வரும்போது கடலுக்குள்ளே போனாங்கன்னா அவங்கள விரைவில் கண்டுபிடிப்பதற்கான ஹெலிகாப்டர் சேவை அதை வந்து எங்களுக்கு அமைச்சு தந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
மத்திய அரசு கொண்டு வந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து மீனவ கிராமத்தில் அது செயல்படுத்தாமல் இருக்குது. இதை வந்து நம்முடைய குமரி மாவட்ட எம்பியான திரு வசந்த் அவர்கள் குளிர்கால நாடாளுமன்றத்தில் பேசினா நல்லாயிருக்கும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் வர்றதுக்காக நம்மளோட முன்னாள் எம்பி பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க வந்து முயற்சி பண்ணி இதுக்கான இடம் ஒதுக்குனாங்க. ஆனால் இடம் பற்றுக்குறை காரணத்தினால நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அருகாமையில் உள்ள பனக்குடியில் இதோட இடத்த ஒதுக்கி அந்த இடத்த வர மார்க் வர பண்ணாங்க. Vijay வசந்த் எம்பி அவங்க வந்து இதுக்கு வந்து அங்கே வந்து குரல் கொடுத்து இந்த விமான நிலையம் வர வாய்ப்பு உருவாக்குனா ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
இங்கே கன்னியாகுமரியில் வந்து 4 வழிச்சாலை வேலை வந்து ரொம்ப ஸ்லோவாக நடந்துகிட்டு இருக்குது. அதை வந்து நாடாளுமன்ற கூட்டத்தில் Vijay எம்பி அவங்க வந்து பேசி இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது மாதிரி ரொம்ப ஸ்பீடப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
மக்கள் குரல் பகுதியில் பத்மநாபபுரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.